எண்ணத்தை எங்கேயும் வச்சுன்னு இருக்கக்கூடாது. இங்கே தான் முழுசா நீ ஆண்டவரை நம்பணும், ஆண்டவரை ஆராதிக்கணும். அதுதான் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் தேவனிடத்துல அன்பு கூறு. முழுசா கேட்குறாரு. அரைகுறையாரெல்லாம் நீ கேட்டு நீங்க வந்து சும்மா எதை பட்டதை படான்னு ஏசு நல்லவர் இதெல்லாம் சொல்லாத, மனதார பாடு. ஏஞ்சி நின்று ஆராதனை பண்ணோன்னா அப்பதான் உக்காந்து கிடக்குது. கண்ணை மூடி ஆராதனா அப்பதான் கண்ணு திறந்து என்னதாங்கிறது இல்லை, கண்ணை திறந்து சுற்றி சுற்றி பார்த்துங்க, ஒன்றும் புரியல எனக்கு. இல்லை இல்லையா? நல்ல நாள் நீ வாழணும், நல்லா இருக்கணும், நல்ல நாட்களை விரும்பணும், ஜீவனை விரும்பணும், ரொம்ப நாள் வாழணும்னு நினைக்கிற, நல்ல நாட்களாகவும் இருக்கணும்னு நினைக்கிறேன்னா முதல்ல உன் வாய் எங்கன்னா பண்ணணும், கபடத்துக்கும் பொல்லாப்புக்கும் விலக்கிக்கோ, அதெல்லாம் பேசாத, பரியாசம் பண்ணாத அப்படின்ற. கர்த்தர் நல்லவர். பாருங்க, 2 சாமுவேல்ன்ற ஒரு புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் 23ஆம் வசனம். 2 சாமுவேல்ன்ற புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16 23.
குமாரத்தியாகிய மீகாள்
சவுலின் குமாரத்தி ஆகிய மீகாள்
பலகணி வழியாய் பார்த்து, தாவீது ராஜா கர்த்தருக்கு முன்பாக குதித்து நடனம் பண்ணுகிறதைக் கண்டு தன் இருதயத்திலே அவனை அவமதித்தாள்.
விண்டோ வழியா பார்த்து தாவீது ராஜா கர்த்தருக்கு முன்னால குதித்து நடனம் பண்ணுகிறதை கண்டு தன் இருதயத்தில் அவனை அவமதித்தாள். நல்லா கவனிங்க, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி ரிட்டர்ன் வருது அந்த ஊருக்கு. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டினா அது உள்ள என்ன இருக்குது? கர்த்தருடைய 10 கட்டளை இருக்குது, ஆரோனுடைய துளிர்த்த கோல் அதுல இருக்குது. அதான் பெட்டி. அந்த 10 கட்டளை உள்ள வச்சு அதை பத்திரமா கொண்டு வராங்க ஆடி பாடி. அப்போ அவனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஆண்டவருடைய பெட்டி வந்துச்சுடா நம்ம ஊருக்குன்னு சொல்லிட்டு அவன் டான்ஸ் எல்லாம் ஆடுறான். அவர் பெரிய ராஜா. கர்த்தருடைய பெட்டினாக்கா இந்த வேத வசனம் அது உள்ளே இருக்குது. 10 கட்டளை அந்த பெட்டிக்குள்ளே இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த பெட்டியை செஞ்சு அந்த 10 கட்டளை அது உள்ளே வச்சுக்கிறான். இன்னைக்கு நம்ம கையில் இருக்குது இந்த வார்த்தை 10 கட்டளை. இப்போ நம்ம வாசிக்கும் போது நம்ம மனசுக்குள்ளே இருக்குது. அன்றைக்கி அந்த டான்ஸ் ஆடின்னு வரான் ஆண்டவருக்கு முன்னால். ஏபத்து துணியை போட்டுன்னு, அதாவது ஒரு சணல் நூல் கோணி மாதிரி ஒரு துணியை போட்டுக்கின்னு ஒரு ராஜா டான்ஸ் ஆடின்னு வர்றான். இதை யார் மேல் மாடியிலேருந்து அவங்க ஒய்ஃபு ஜன்னல் வழியாக பார்க்குது. ராஜா புருஷன் தான் அந்த ராஜா, ஹஸ்பண்டு டான்ஸ் ஆடின்னு வராரு, கணவர் டான்ஸ் ஆடின்னு வராரு. அப்போ இதை பார்த்துட்டு, சி இவெல்லாம் ஒரு ராஜாவா, எப்படி டான்ஸ் ஆடின்னு வந்துங்கிறான் பார் அப்படின்னு அவமதிக்குது. என்ன சொல்லுது? இவெல்லாம் ஒரு ராஜாவா, இவெல்லாம் எப்படி அசிங்கமாக டான்ஸ் ரோட்டில் ஆடின்னு வரான் பார், ராஜா எப்படி ஆட முடியுமா, ஆடலாமா, தப்பு இல்லை அப்படின்னு அவன் என்ன பண்ணிடுச்சு, மனசில் அவமதிச்சு. அதான் சொல்கிறேன், அவமதிக்கவும் கூடாது, பரியாசமும் பண்ணக்கூடாது. 2 காரியத்தை சொல்கிறார். நல்லா கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், நல்லா கவனி. அப்போ இப்படி அவமதிச்சதுனால 23ல என்ன நடக்குது பாருங்க.
குமாரத்தியாகிய
அதனால் சவுலின் குமாரத்தியாகிய மீகாளுக்கு மரணம் அடையும் மட்டும்.
மீகாளுக்கு மரணம் அடையும் நாட்கள் பிள்ளை இல்லாதிருந்தது.
இன்னொரு வாட்டி வாசிங்க.
அதனால் சவுலின்
அதனால
சவுலின் குமாரத்தியாகிய மீகாளுக்கு மரணம்
சவுலின் குமாரத்தியாகிய மீகாளுக்கு
மரணம் அடையும் நாட்கள்
அடையும் நாள்
மரணம் அடையும் நாள் மட்டும் பிள்ளைல கட்டு பலத்து போயிடுச்சா, ஸ்ட்ராங் ஆயிடுச்சு பாரு.
பிள்ளை இல்லாதிருந்தது.
புரியுதுங்களா நான் சொல்றது? ஏன் வந்து அந்த அம்மாவுக்கு சாகிற வரைக்கும் குழந்தை இல்லாமல் ஆயிடுச்சு? ஏன் குழந்தை இல்லாமல் ஆச்சு? குழந்தை பாக்கியமே கிடைக்கல. காரணம் என்ன? இந்த அம்மா எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துச்சு, எல்லா டாக்டரும் பார்த்துச்சு. ஏன்னா ராஜாவுடைய ஒய்ஃப் ராணி, ராணிக்கு இல்லாத ஆஸ்பத்திரியா, மருந்தா, மாத்திரையா, டாக்டர்ஸா? ராஜா கட்டளையிட்டா அத்தனை அந்த நாட்டில் இருக்கிற அத்தனை டாக்டர்ஸும் அங்கே வந்து நிற்கணும். ராஜா ஆர்டர் கொடுத்தா இல்லையா? இப்போ ராஜாவுடைய மனைவி தான் இந்த மீகாள் ராணி. ராணிக்கு குழந்தை இல்லை. அப்போ குழந்தை இல்லாத இந்த ராணி எவ்வளோ வைத்தியம் பார்த்துருக்கோம், எத்தனை டாக்டரை பார்த்துருக்கோம், ஒன்றும் நடக்கலை, ஒன்றும் நடக்கலை. காரணம் என்ன? இந்த அம்மாவுக்கு புரியல. ஏன் நம்மளுக்கு ஐயோ கடவுள் எப்படி அஷ்டார் பத்தியா, விதி. என்னது விதி? இல்லைம்மா, நீ அவமதிச்சதுனால வந்த சதி. இந்த அம்மா என்ன, என் விதி அவள் தான் பழகுது, எனக்கு ஒரு புழு இல்லை, பூச்சி இல்லை, குழந்தை இல்லை, குட்டி இல்லை, விதி அப்படின்னு நினச்சி. விதி இல்லை, சதி. நீ மனசார அவனை அவமதிச்சவர், உன் புருஷன் கூட பார்க்காம, நாட்டு ராஜான்னு கூட பார்க்காம, அவன் கடவுளுடைய தாசன் என்றும் நினைக்காம அவனை அவமதிச்சவர். அதான் புருஷனை அவமதிக்கிறவங்களுக்கு சதி. அவமதிக்காதீங்க புருஷன்மார்களே. எம்மா கர்த்தர் நல்லவர், அல்லேலூயா. அவர் தப்பு பண்ணால் கேளுங்க, கண்டிங்க, டைரெக்டாக கேட்டுங்க. ஆனால் அவரை பற்றி போய் பின்னாடி அவதூறான வார்த்தைகளை பேசி வீசி அவமதிக்காதீங்க. என் வீட்டுக்காரன் அப்படிங்கிறான், இப்படி பண்ணுறான், அப்படி பண்ணுறான், அவமதிக்காதீங்க, பேஜார். ஏன்னா வீட்டுக்காரன் பயபக்தி உள்ளவனாகிறான். என்ன உள்ளவனாகிறான்? குடிகாரனாக இருந்தால் பரவாயில்ல, நீ அவமதி, குடிகாரன் பாவன் அப்படின்னு. பயபக்தி உள்ளவன், ஜெபிக்கிறவன், துதிக்கிறவன், ஆராதனை வீரன், அவன் ஆண்டவர் பக்தி உள்ள பையன். அவனை போய் நீ என்ன பண்ற? அவமதிக்கிற. அப்போ சாவுற வரைக்கும் என்ன ஆயிடுச்சு உனக்கு? குழந்தையே இல்லை. போ, கட்டு பலத்து போயிடுச்சு, கட்டு ஸ்ட்ராங்காக ஆயிடுச்சு, ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அந்த அம்மா சொன்னது கரெக்டாக தாங்குது. ஸ்ட்ராங்காக தான் நல்லா இருக்குது இல்லை? கட்டு பலத்து போயிடுச்சுன்னா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கட்டு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, இன்னும் அந்த பிரச்சனை இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. சாகிற வரைக்கும் குழந்தை இல்லாமல் செத்தா போயிடுச்சு. அதனால தான் யாரையும் நம்ம அவன் நல்லா வாழணும்னு நினைக்கிறியா, நல்ல நாள் வேணும்னு நினைக்கிறியா, உன் வாயை முதல்ல பொல்லாப்புக்கும் கபடுக்கும் விலக்கி காத்துக்கொள். எந்த ஊழியக்காரனையும் யாரையும் அதையும் பரியாசம் பண்ணிடாத, பண்ணிடாத. கர்த்தர் நல்லவர். டான்ஸ் ஆடினார். ஏன்னா அவ இந்த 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 தாவீது டான்ஸ் ஆடின தான் உலகம் முழுவதும் ஒரு காலத்தில் பேசப்பட்டது. ஃபாதர் பெர்க்மான்ஸ் என்ற ஒருத்தர் ஜெபத்தோட்ட ஜெயகீதங்கள் எழுதினது. அவர் ரட்சிக்கப்பட்டார் பாருங்க. ரட்சிக்கப்பட்டு அந்த ஃபாதர் ட்ரெஸ்ஸுலேயே டான்ஸ் ஆட ஆரம்பித்தார். அப்போ தான் கிறிஸ்துவத்தில் ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டது ஒரு காலகட்டத்தில். ஃபாதர் இருந்து, அவர் ஃபாதராக இருந்தவர், சிஎஸ்ஐ ஃபாதர் அவர், இது ஆர்சி ஃபாதர் அவர் ரட்சிக்கப்பட்டார். அங்கேயோட டான்ஸ் தான். என்ன பாட்டு எழுதுறாரு? தாவீதை போல நடனமாடி அப்பாவை சோத்தரிப்பேன். மேடையில் ஆடுறாரு டான்ஸு, அங்கேயே போட்டு. எப்படி இருக்கும் ஃபாதர் வட்டாரத்துலலாம் அவருக்கு எதிர்ப்பு பயங்கரமாக கிளம்பிச்சு ஒரு காலம். அப்புறம் பார்த்தாக்கா அவர் பாடுற பாட்டெல்லாம் வேத வசனத்தோடு இருக்குது. அப்போ என்ன ஆச்சு, எல்லாம் ஏற்றுக்கொண்டாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் ஃபாதர் பெர்க்மன்ஸோடைய பாட்டு உலகம் முழுவதும் பாடுறாங்க. அந்த ஃபாதரை பார்த்தா நிறைய ஃபாதருங்க டான்ஸ் ஆட மாதிரி. அந்த ஃபாதரை பார்த்தா நிறைய பேர் இயேசு மகி அல்லேலூயா சொல்கிறாலாம் ஆரம்பிச்சான். அதுக்கு முன்னாடி ஆர்சியில் அல்லேலூயாலாம் சொல்லக்கூடாது. இப்போ அந்த ஆர்சியில் எல்லாரும் அல்லேலூயா அல்லேலூயா, உங்கள் ஊர்லேயே கேட்குது அல்லேலூயா. எப்பா நம்மளுக்கு சப்போர்ட்டாக ஒரு டீம் வந்துச்சுன்னா நினச்சிக்கிறேன் நான். ஆமாம், நான் ஒரே ஆள் அல்லேலூயா கற்றுக்கிறேன். இப்போ மூளை மூளைக்கு அல்லேலூயா கத்துறேன். அல்லேலூயா, கர்த்தர் நல்லது. தாவீதை போல தாவீதை ஒரு ஊழியக்காரர், தாவீது ரோட்டில் டான்ஸ் ஆடினாயா, நீ என்னது சபையில் ஆடுறேன்றார். அவர் சத்தியம் புரியல. ஒரு வசனத்தை சொல்கிறேன் பாருங்க. சங்கீதம் 49, 149, 1 2 3, 149ஆம் சங்கீதம் 1 2 3.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள்.
கர்த்தருக்கு என்ன பாட்டு பாடினா புது புதுசா பாட்டை பாடு.
பரிசுத்தவான்களின் சபையிலே
என்னதே பரிசுத்தவான்களின் சபையில
துதி விளங்குவதாக. இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில்
இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரே
மகிழவும் சீயோன் குமாரர்
என்னது அவருடைய நாமத்தை நடனத்தோட துதித்து தம்புருனாலும்
தம்புரியினாலும் கின்னரத்தினாலும் அவரை கீர்த்தனம் பண்ண கடவார்கள்.
எம்மா எம்மா இதுக்கப்புறம் என்னம்மா வார்த்தை? எந்த நடுவுல பாருங்க. அல்லே லூயா. கர்த்தருக்கு புது பாட்டை புது புதுசா வாரம் வாரம் புது புதுசா பாட்டு பாடு. பரிசுத்தவான்களின் சபை பாருங்க, பரிசுத்தவான்களின் சபையிலே அவருடைய துதி விளங்குவதாக. அப்படின்னா என்ன? எது? பரிசுத்தவான்கள் கூடுற இடம் தான் சபை. பரிசுத்தவான்கள் கூடுற இடம் தான் சபை. அப்ப சபையில் என்ன பண்ண சொல்றாரு? கிண்ணறத்தோடும் கீத வாத்தியங்களோடும் நடனத்தோடும் அவரை எப்படி துதிக்கணுமா? அவரை எங்க துதிக்கணுமா? ரோட்லையா? பரிசுத்தவான்கள் சபை நடுவில். இப்போ புரியுதா? அதனால்தான் ஃபாதர் பெர்க்மன்ஸ் டான்ஸ் ஆடினார். என்னடா இவர் ஆடுறாருன்னு ஒரு காலத்தில் கிண்டல். அதுக்கப்புறம் அவரை ஒரு மாதிரி பண்ணி பண்ணி அதுக்கப்புறம் ஆல்வின் தாமஸ்னு ஒருத்தர் ஊழியக்காரர், அவர் டான்ஸ் ஆடாரு. அவர் பாடி பயங்கரமாக இருக்கும், ஆனால் ஆடினார். அதுக்கப்புறம் அவர் காலகட்டத்தில் போய் அவரை கொஞ்ச நாள் கிண்டல் பண்ணார். அதுக்கப்புறம் ஐசக் ஜோன் ஒருத்தர், அவர் பேச்சும் ஒரு மாதிரி இருக்கும், கிட்டார் வாசிக்கின்னு டான்ஸ் எல்லாம். அவரும் ஒரு காலத்தில் கிண்டல் பண்ணார். அதுக்கப்புறம் எடின் ப்ரோன்னு ஒரு ஊழியக்காரர், அவரும் ஒரு பக்கம் கிண்டல் பண்ண அப்படியே அமுக்கு நான் டம்மியாக்கு நான் என்ன அதே ஆண்டவர் எப்படி கையை கூட அசையக்கூடாது ஆண்டவர் சம்மந்தம். ஏம்மா அப்படியெல்லாம் கிடையாது. இங்கே பைபிளில் அதே சங்கீதக்காரன் சொல்கிறார் பாரு, பரிசுத்தவான்களின் சபை நடுவில் நடனத்தோட, எங்கே ரோட்டில் இல்லைங்க சபையில். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? மகிழ்ச்சியோட டான்ஸு ஆடி பாடி மகிமைப்படுத்தணுமா கர்த்தர். இதை வந்து இப்போ அதுக்கப்புறம் ஜான் ஜெபராஜன் ஒரு ஊழியக்காரர் வந்தார். அவர் அந்த மாதிரி பண்ணோன்னா அவரையும் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. இல்லாத பொல்லாத பழியை சுமத்தி அவரையும் உள்ள தூக்கி போட்டாங்க. டான்ஸ் ஆடுறாங்க. பெரிய வெறிய என்ன, சபையில் டான்ஸ் ஆடுறாங்க. சபையில் தான் ஆடின பிசாசு பிடிக்கல. அது பிசாசை யார்? பரலோக ராஜ்யத்தில் தேவனுக்கு பக்கத்தில் அவன் தான் இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயரு, மியூசிக் பிளேயர் அவன் தான் லூசிஃபர், அவன் தான் ஆராதனை வீரன். கடவுளை ஆராதிக்கிறதுல அவன் தான் ஃபெசிலிட்டி. அப்படியே பட்டு கீழே விழுந்துட்டான் பெருமை வந்ததுனால. அப்போ பாருங்க, இங்கே பாருங்க, அதுலேயே வருங்க 150:1, 150:1. அல்லேலூயா. தேவனுடைய அவருடைய பரிசுத்த எங்க எங்க பரிசுத்த ஸ்தலத்தில் துதியுங்கள் விளங்குவதாக.
அவருடைய வல்லமை விளங்கும்.
ஆ ஆ துதியுங்கள்.
அவருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக
ஆ ஆ அவரை துதியுங்கள். மாட்சிமை பொருந்திய அவருடைய மகத்துவத்திற்காக அவரை துதியுங்கள்.
அவரை எக்கால துணியோடும் அவரை துதியுங்கள்.
எக்கால தொனியோடும் அவரை துதியுங்கள்.
வீணையோடும் சுரமண்டலத்தோடும் அவரை துதியுங்கள்.
வீணையோடும் சுர மண்டலத்தோடும் அவரை துதியுங்கள்.
தம்புரோடும் நடனத்தோடும் அவரை துதியுங்கள்.
தம்புரோடும் நடனத்தோடும் அவரை துதியுங்கள். யாழோடும் வா, இங்க எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டோட சேர்த்து என்னத்தை சேர்க்கிறாரு? டான்ஸ், நடனத்தோட. எங்க சேர்னா அல்லேலூயா, தேவனை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில்.
துதியுங்கள்.
பரிசுத்த ஸ்தலம்னா எது? ரோடா? நீங்கள்லாம் கூடி நீங்கள் தான் பரிசுத்தவான்கள், நீதிமான்கள். ஆண்டவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட அத்தனை பேரும் நீங்கள் நீதிமான்கள். ஆண்டவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு ஞானஸ்நானம் பெற்ற அத்தனை பேருமே பரிசுத்தவான்கள். அப்போ உங்கள் நடுவில் தான் கடவுள் எப்படி நடனத்தோட தாவீதை போல நடனமாடி அப்பாவை அப்போ பரியாசம் பண்ணுறான், கிண்டல் பண்ணுறான், கேலி பண்ணுறான். டான்ஸ் ஆடினானது டான்ஸ் யார் ஆட சொந்தன்னு இதை ஒரு எத்தனையோ ஊழியக்காரர் இந்த சத்தியம் வார்த்தை இவ்வளோ இருக்குதுங்க, இது தெரியாமலே பேசின்னு கிடக்குறான். அவங்க இந்த சத்தியம் அறிஞ்சாங்களா அறியலையான்றது கூட எனக்கு தெரியல. சபையில் டான்ஸ் ஆடலாமா தப்பு இல்லைன்றாங்க. அப்போ இதெல்லாம் என்ன சொல்கிறார்? எவ்வளோ வசனம் இருக்குது சொல்கிறார். அல்லேலூயா. பாருங்க, லூக்கா எழுதின புஸ்தகத்தில் பாருங்க, லூக்கா 15:25, லூக்கா 15:25. ஒரு அப்பாவுக்கு ரெண்டு பிள்ளை, ஒருத்தன் இளைய குமாரன், ஒருத்தன் மூத்த குமாரன். அந்த இளைய குமாரன் சொத்தெல்லாம் வாங்கிக்கின்னு தூர தேசத்துக்கு போய் வேசிகளோடும் பொல்லாத ஆள்களோடும் சேர்ந்து பணத்தை எல்லாம் செலவு பண்ணிட்டு கட்சியில் பண்ணிக்கு வைக்கிற சாப்பாடு கூட கிடைக்காம கஷ்டப்பட்டு, எங்கள் அப்பா வீட்டில் வேலைக்காரனு கூட நல்ல சோறு கிடைக்குது, நான் அவருடைய பிள்ளையா இருந்து இங்கே சாப்பாடு இல்லாத சோறு தண்ணி இல்லாத சாப்பிட்றேன், எங்கள் அப்பா வீட்டுக்கே போகிறேன், ஒரு வேலைக்காரனாக போய் சேர்ந்துடுறேன், அங்கே எனக்கு ஒரு வேளை சோறு போட்டால் போதும்னு ஓடியாடுறான். அவங்க அப்பா அவனை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு நல்ல குளிப்பாட்டி நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு மோதிரம் போட்டு செருப்பை போட்டு அவனுக்கு நல்ல கொழுத்த கன்றை அடிச்சு பிரியாணி போட்டு அந்த கொண்டாடுறாங்க.
செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்போ இந்த மூத்த மகன் இருக்கான் பாரு, அவன் வயல்லேருந்து மம்டி எடுத்துக்கின்னு வரான். நான் வீட்டுக்கு வரான், என்னடா ஒரே டான்ஸு சத்தம் கேட்குது வீட்டில். அப்போ சொல்கிறான், சார் உங்கள் தம்பி திரும்ப வந்துட்டாரு, மனம் திரும்பி வந்துட்டார் சார். எப்படி வந்தாராம்? திரும்ப வந்தார். எப்படி வந்துருங்க? மனம் திரும்பி வந்ததுனால செலிப்ரேட் பண்ணுறோம் சார். என்ன பண்ணுறாங்களாம்? என்ன பண்ணுறாங்களா? செலிப்ரேட்டு எல்லாம் விசேஷமாக கொண்டாடுறாங்க. அதான் சார் டான்ஸுன்னு. அப்போ ஒரு மனுஷன் மனம் திரும்பி வந்தாலே அங்கே என்ன நடக்கணும்? டான்ஸ், செலிப்ரேட்டு. அல்லையா அல்லையா. டான்ஸ் எங்கே நடக்கணும்? செலிப்ரேட் பண்ணுற இடத்துல நடக்கணும். நல்ல காரியங்களுக்காக விசேஷமாக மகிமைப்படுத்தணும், மகிழ்ச்சி ஆக்கணும், ஆண்டவரை பிரியப்படுத்தணும். இப்படியெல்லாம் பண்ணும்போது தான் செலிப்ரேட்டுன்றது அங்கே ஒன்று. ஆனால் நம்ம ஜனங்க வித்தியாசமாக எங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க தெரியுமா? ஜனங்க பாருங்கள், பிரசங்கி 7:2-4, விருந்து வீட்டுக்கு போவதிலும் துக்க வீட்டுக்கு போகிறது நல்ல.
விருந்து வீட்டுக்குப் போவதிலும் துக்க வீட்டுக்குப் போவது நலம். இதிலே எல்லா மனுஷரின் முடிவும் காணப்படும்.
இதில் எல்லா மனுஷருக்குள்ள என்னது வாசிங்கம்மா நல்லா.
இதிலே எல்லா மனுஷரின் முடிவும் காணப்படும்.
இதில் எல்லா மனுஷனுடைய முடிவு காணப்படும்.
உயிரோடு இருக்கிறவன் இதை தன் மனதிலே சிந்திப்பான்.
உயிரோடு இருக்கிறவன் இதை தான் மனதில் சிந்திப்பான்றார். என்ன சொல்றாருன்னா, விருந்து வீட்டுக்கு போகிறது இல்லையா, எங்கே போகிறது நல்லதான்? துக்க வீட்டுக்கு. ஏன் துக்க வீட்டுக்கு? ஒரு சாவு வீட்டுக்கு போகிறது, ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறத விட ஒரு சாவு வீட்டுக்கு போகிறது நல்லதுன்றார். ஏன் நல்லது? அங்கே போனாக்கா அவன் என்ன நினைப்பானா, மனசுக்குள்ள நல்லா வாழ்ந்தார், திடீர்னு இவர் செத்துட்டாரா, சின்ன வயசு செத்துட்டாரா, இதெல்லாம் ஒரு மனுஷன் சிந்திக்கணுன்றது தான் அங்கே போகிறது. சாவு வீட்டுக்கு எதுக்கு போகிறது தான்? சிந்திக்கணும். வாசிமாத
விருந்து வீட்டுக்குப் போவதிலும் துக்க வீட்டுக்குப் போவது நலம்.
துக்க வீட்டுக்கு போவது நலம்.
இதிலே எல்லா மனுஷரின் முடிவும் காணப்படும்.
இதில் எல்லா மனுஷனுடைய முடிவு அங்கே தான் இருக்குது சார்.
உயிரோடு இருக்கிறவன் இதை தன் மனதிலே சிந்திப்பான்.
உயிரோடு இருக்கிறவன் மனசுல இப்போ சாவு வீட்டுக்கு போனால் என்ன நினைக்கிறான்? ஐயோ இவருக்கு இப்போ வந்திருந்தா நம்மளுக்கு எப்போ வருமோ, அடுத்தது நம்ம நிலைமை அப்படி தான். என்ன பிரதர் இல்லையா? அதனால தான் சிந்திக்கணும். ஆனால் நம்ம ஜனம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்ன விருந்து வீட்டில் ஆடுற டான்ஸ் எங்கே ஆடினுக்குது? சாவு வீட்டில் ஆடினுக்குது. அங்கே ஒரு கும்பல் பாவம் அந்த உறவை இழந்துட்டு அழுதுன்னு கிடக்குது. இங்கே வந்து அடிச்சுன்னுக்குறான். தர்ரா டக்கு டிடின் டக்கு டிடின் டக்கு டிடின். என்ன வாசனை சொல்கிறான்? அங்கே போய் எதுக்கு போனோம்? யோசிக்கணும் உள்ளத்தில், மனசுக்குள்ள. நம்மளுக்கு நாளைக்கு அடுத்த நிலைமை இதுதான்டா. பாவம் அவங்களே ஒரு உசுரை பறி கொடுத்துட்டு துக்கத்தில் இருக்குது. அங்கே போய் சாவில் டான்ஸ் ஆடணுங்க. எங்கே ஆடின டான்ஸுன்னு மாற்றி மாற்றி ஆடணுங்கிறது இல்லையா? டான்ஸ் ஆட வேண்டிய இடத்துல ஆடாமல் எங்கே ஆடினுக்கிறான்? புரியுதாம்மா உங்களுக்கு? புரியுதா? அதுதான். அப்போ நீங்களே கொஞ்சம் யோசிக்கணும், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. துக்கம், ஒரு உயிர் போயிடுச்சு, நம்ம நிலைமை அடுத்தது இப்படி தான்டா. அவன் வாழ்ந்த காலத்தில் அவன் எதுக்கு ஆண்டவர் ஏன் அங்கே சிந்திக்கணும்னு சொல்கிறாரு? 4ஆம் வசனத்தை வாசிச்சிருமா அதை?
ஞானிகளின் இருதயம் துக்க வீட்டிலே இருக்கும்.
ஞானிகளின் இருதயம் துக்க வீட்டில் இருக்கும், மூடரின் இருதயம்.
மூடரின் இருதயம் களிப்பு வீட்டிலே இருக்கும்.
ஞானி பெரிய பெரிய சயின்டிஸ்ட் எல்லாம் இதை நினைப்பான், துக்க வீட்டில் சாவை நினைப்பானா. அடுத்தது நம்மளுக்கு தான்டா, எல்லா மனுஷனும் முடி இப்படி தான்டா வருது, எல்லா மனுஷன் ஒரு நாள் சாகணும்டா. அப்போ சாவறதுக்குள்ளே என்ன பண்ணணும்? எப்படி நம்ம கடவுளுக்கு பிரியமாக வாழணும், எப்படி ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்து சாகணும். வாழ்கிறதுக்குள்ளே இந்த இருக்கிற ஒரு லைஃப், இருக்கிற ஒரு வாழ்க்கை, இதை கடவுளுக்கு பிரியமாக வாழ்ந்துட்டு போகணும். யாருக்கு என்ன எவ்வளோ நன்மை செய்தோம் சிந்திக்கணும். தீமை செய்தோமா நன்மை செய்தோமா, நம்மளுக்கும் அடுத்த சாவு நம்மளுக்கும் வரும். ஆறுலேயும் சாவு, ஆமாம் சொல்கிறீங்கல்ல, ஆறுலேயும் சாவு நூறுலேயும் சாவு, எப்போ வேணாலும் நம்மளுக்கும் அந்த நிலைமை வரும். அதனால தான் துக்க வீட்டில் போனாக்கா டான்ஸ் ஆடின்னு கிடக்குறான், நிலைமையே புரிய மாட்டேங்குது. ஒருத்தன் குடியில் செத்து போயிட்டான், அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க குடியை குடிச்சு போட்டு டான்ஸ் ஆடினுக்கிறான். அவன் செத்ததை எப்படின்றது உணர்ந்தனா இவன் குடிச்சு டான்ஸ் ஆடுவானா? இருக்கீங்களா? இருக்கீங்களா? செத்தவன் குடியில தான் செத்துட்டான். அவனை பார்க்க வந்த ஃப்ரெண்ட்ஸு குடிச்சிட்டு டான்ஸ் ஆடின்னு கிடக்குறான். கொஞ்ச நேரம் யோசிக்கணும் இல்லை, ஞானியாக இருந்தால் அவன் யோசிப்பான், நம்ம ஃப்ரெண்டு செத்ததே குடினால தான்டா, நம்ம அந்த குடியை குடிச்சு டான்ஸ் ஆடினுக்கிறோம்டா, யோசிக்க மாட்டேன்றான். அதனால தான் இதில் ஞானம் விளங்கும். ஞானிகளுடைய இருதயம் துக்க வீட்டில் இருக்குதான். ஏன் துக்க வீட்டில் இருக்குது? அடுத்த முடிவு நம்மளுக்கு எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. அப்போ சிந்திக்கணும். இப்போ துக்க வீட்டில் போனால் துக்கத்தை அனுசரிச்சுட்டு கம்முன்னு வரணும். நல்லபடியாக நிம்மதியாக அமைதியாக கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வரணும். டான்ஸ் ஆடிக்கணும், அழகாக அமக்கலம் பண்ணிக்கணும். அவ்வளோ நல்ல இடத்துல டான்ஸ் ஆடினா ஆட மாட்டேன்றான், துக்க வீட்டில் டான்ஸ் ஆடுறான். நல்ல இடத்துல அமைதியாக வரான், கல்யாணத்துக்கு அமைதியாக வரான், உக்காடுறான், ஒரு மொழி எழுதுனா சாப்பிட்டு கம்முன்னு போகிறான். கல்யாணத்தில் ஆடு டான்ஸு, சாவில் ஆடுறான் டான்ஸு. இதுதான் பரியாசம். யாரையும் நம்ம பண்ணக்கூடாது, கிண்டல் கேலி யாரையும் பண்ணக்கூடாது. நல்ல நாட்கள் வாழணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோமா? முதல்ல நம்ம வாயை அடக்கிட்டா போதும். எதுக்கு? பரியாசத்துக்கு, பொல்லாப்புக்கு, கபடத்துக்கு. நம்ம உதற லாக் பண்ணி நம்ம ஒழுங்காக வாயை பேசாமல் கிண்டல், யாரையும் கிண்டல் பண்ணா சார் அடுத்த நிலைமை நம்மளுக்கு நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, நீ யாரை குற்றவாளின்னு தீர்க்கிறியோ நீயும் அதே மாதிரி தீர்க்கப்படுவாய். நீ என்ன தீர்ப்பு ஒருத்தருக்கு சொல்றியோ அதே தீர்ப்பு உனக்கு நடக்கும் நாளைக்கு. என்ன பண்ணுவ நீ அப்போ? யோசனை பண்ணி பாரு. அதனால தான் யாரையும் எட்டம் கவுத்தன்னு பேசிடக்கூடாது, ஏடா கூடமாவும் அவதூறு பரப்பி விட்டுறக்கூடாது, கலகம் பண்ணிடவும் கூடாது. நாளைக்கு உனக்கு அந்த நிலைமை நேரிடும். இப்போ என்ன பண்ணுவ நீ? இன்னைக்கு ஜான் ஜெபராஜை மானாவாரியாக பேசின்னு கிடக்குறீங்க, யோசனை பண்ணி பாரு. அவர் ஒரு ஊழியக்காரர். நாளைக்கு ஆண்டவர் ஜெயிலே மனம் திரும்புவார், ஜெயிலே ஆண்டவர் விட்டு ஒப்புரவாவார், அவரும் ஆண்டவரும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுவாங்க. நீயும் ஆண்டவரும் விரோதி ஆகிடுவீங்க. தேவையா உங்களுக்கு?
யாரை தான் ஜெயிலில் போடல? யோசேப்பு கூட போட்டாங்க ஜெயிலில். ஒரு பாவமும் செய்யலை, இல்லாத பழியை சுமத்தி யோசேப்பு ஜெயிலில் போட்டாங்க. பெரிய அரசனாக வரல. புதிய ஏற்பாட்களில் பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் தலைகீழ கட்டி வச்சுட்டாங்க தொழு மரத்தில். பவுலையும் சீலா, பவுல் ஒரு வருஷத்துல ஆசியா முழுவதும் சுவிசேஷம் அறிவித்த மனுஷமா, பைபிளில் 13 நிருபங்களை எழுதின ஒரு மனுஷமா, அவரையே ஜெயிலில் பிடிச்சி தலைகீழ தொங்க விட்டு கட்டி வச்சுட்டுக்கிறாங்க. நடுராத்திரியில் அவங்க துதிக்கிறாங்க. கட்டு அவரு தான், கதவு திறக்கு தான், பூமி அதிர் தான். பாருங்க, அவர் என்ன ஒரு சுவிசேஷம் அறிவிச்சிருக்கு, ஜெயிலில் போட்டுக்கிறாங்க. இதுக்கு என்ன சொல்வேன் நீ? அப்போ கிண்டல் பண்ணலாமா? பாடுறா என்ன சுவிசேஷம் சொன்னார், இவரை ஜெயிலில் போட்டாங்கன்னு சொன்னார். அது மாதிரி சொல்லக்கூடாது. யாரையும் நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது. அவனவனுக்கு கிரியைகளுக்கு தக்க பலன் அவனவனுக்கு தேவன் கொடுப்பார். கடவுள் சொன்ன வார்த்தை என்ன? இன்னும் பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இரு, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய். அவன் அவனுக்குரிய பலனை அவனவனுக்கு நான் வரும்போது கொண்டு வருவேன். இப்போ நீ நாத்துக்கு நியாயம் திருக்கிற, நீ நாத்துக்கு கிண்டல் பண்ணுற, உன் வாழ்க்கை நீ தான் கெடுத்துக்கிற. இது சதி மோசம் அப்படியெல்லாம் சொல்லின்னு ஆண்டவர் வாதிக்கிறாரு வேதிக்கிறாரு, இது விதி அப்படியெல்லாம் நீ தான் சொல்கிற. நல்ல நாட்களை வாழணும் காணணும்னு நினச்சினா முதல்ல நீ யாரையும் கிண்டல் பண்ணுறதையும் கேலி பண்ணுறதையும் அவதூறு பரப்புறதையும் அவமானப்படுத்துறதையும் அவமதிக்கிறதையும் ஃபஸ்ட்டு நிப்பாட்டு. இல்லைன்னா உன் கட்டு டபுள் ஸ்ட்ராங்காக, உன் பிரச்சனை இன்னும் அதிகமாக ஆகிடும். இல்லை இல்லையா? கண்களை மூடி, எல்லாரும் இருக்கிற இடத்துல கண்களை மூடி செபிக்கலாம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்ல தேவனை உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இவ்வளோ நாள் எனக்கு தெரியல, என் கட்டு இன்னும் ஸ்ட்ராங் ஆனது காரணமே நான் பண்ண பரியாசம்தான், நான் பண்ண கிண்டல் கேலி தான், நான் மற்றவங்களை அவமதிச்சதுனால தான், நான் மற்றவங்களுக்கு விரோதமாக பேசினதுனால தான், பொல்லாப்புக்கு என் வாயை திறந்து கொடுத்ததுனால தான் என் கட்டு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, என் பிரச்சனை அதிகமாகிடுச்சு, எனக்கு இன்னும் போராட்டம் அதிகமாகிடுச்சு. இது எதனாலன்னு எனக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ பைபிள் வசனத்தின் மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன், வேத வசனத்தின் மூலமாக புரிஞ்சுக்கிட்டேன். பரியாசம் பண்ணா உன்னுடைய கட்டுகள் பலத்து போகும்னு சொல்லியிருக்குது, உன் கட்டு பலத்து போகும்னு சொல்லியிருக்குது. இனி நான் பரியாசம் பண்ணக்கூடாது, பொல்லாப்பானதை என் வாயில பேசக்கூடாது, யாரையும் அவமதிக்க கூடாது, அவதூறு பரப்பவும் கூடாது. என் வாயையும் உதடையும் பொல்லாப்புக்கும் கபடுக்கும் விலக்கி காத்து கொள்றேன். நான் நல்லா வாழணும்னு நினைக்கிறேன் ஆண்டவரை, நல்ல நாட்களை காணணுங்கிற ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கணும்னு நினைக்கிறேன் ஆண்டவரை. நினைக்கிறதோட போதாது, உன் வாயை கொஞ்சம் காத்துக்கோ, உதட காத்துக்கோ, யாரையும் அவசரப்பட்டு கிண்டல் பண்ணிடாத, கேலி பண்ணிடாத, அவதூறா பேசிடாத, பரப்பி விட்டுறாத. அது உனக்கு தான் பிரச்சனை ஜாஸ்தி ஆகிடும். உன் கட்டு இன்னும் டபுள் ஸ்ட்ராங் ஆகும், உன் பிரச்சனை இன்னும் அதிகமாகிடும். அப்போ என்ன பண்ணுவே நீ? வேதனை தான் பண்ணணும், கஷ்டப்படணும், துன்பம் பண்ணணும். இன்னும் நீ அப்படியே தலை குனிஞ்சு தான் நிற்கணும்.
இதுல இது உன் கஷ்டத்துக்கு இதுவும் ஒரு காரணம். இதுதான் காரணம் நான் சொல்ல, உன் கஷ்டத்துக்கு இதுவும் ஒரு காரணம். உன் பிரச்சனைக்கு இதுவும் ஒன் ஆஃப் the reason. உன் பிரச்சனைக்கு ஒன் ஆஃப் the reason இந்த பாயிண்ட்டும். அதனால இனிமேல் யாரையும் கிண்டல் பண்ணாத, கேலி பண்ணாத. அவனவனுக்குரியது அவனவனுக்கு கொடுப்பார் கடவுள். மோசேயை கிண்டல் பண்ண